Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உங்களோட உன்னதமானவருடைய மறைவு இருக்கு. வானத்துக்கு பூமிக்கும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவருடைய மறைவில் வாழ்கிறவர்கள் நீங்களும் நானும் ஆண்டவருடைய மறைவில் வாழ்கிறவர்கள், சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருக்கிறவர்கள். அவர் எல்ஷடாய் தேவன், அவர் எல்ஷடாய் தேவன். ஆபிரகாமுக்கு தன்னை அப்படிதான் வெளிப்படுத்தினார். அவர் எல்ஷடாய் தேவன். அவருடைய நிழலில் நம்ம தங்கி இருக்கிறோம். அன்பு தேவ ஜனமே, எவ்வளோ பெரிய விலையேற பெற்ற பாக்கியத்தை இந்த நாள் பெற்றிருக்கிறோம் பாருங்க. அப்படியாப்பட்ட பாக்கியத்தை பெற்ற தேவ ஜனமே, இந்த புதிய நாள்லையும் புதிய கிருபைகளும் இந்த புதிய நாள் தொடக்கத்திலையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உன்னதமானவர் மறைவில் இருக்கிற அன்பு மகனே மகளே, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருக்கிற அன்பு மகனே மகளே அப்படின்னு கர்த்தர் நம்மளை பெயரிட்டு அழைக்கிறார். நமக்கு பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் கொடுக்கிறவர். நம்ம எதுல வாழ்கிறோம்? உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள வாழ்கிறோம். வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவருடைய மறைவில வாழ்கிறோம். நமக்கு எத்தனை கண்ணிகள், எத்தனை கயிறுகள் நமக்கு விரோதமா எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் அந்த உன்னதமானவருடைய மறைவு மட்டும் இல்லைன்னா என்னைக்கும் நிர்மூலமாயிருப்போம், என்னைக்கும் அழிந்து போயிருப்போம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, நீங்களும் நானும் உன்னதமானவருடைய மறைவில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன்னதமான தேவனுடைய மறைவில வாழ்ந்து கொண்டிருக்கோம். அவருடைய சர்வ வல்லவருடைய நிழலில் தான் நம்ம தங்கியிருக்கிறோம். இந்த மோசேயின் ஜெபம் த சங்கீத தொண்ணூறுல சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஒரு அழகான ஜெபத்தை ஏறெடுக்கும்போது, ஆண்டவரே தேவரே தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் நீங்க தான். மோசே தெரிஞ்சு கொண்டார், தலைமுறை தலைமுறைக்கும் ஆண்டவர் தான், தேவரர் தான் எங்களுக்கு அடைக்கலம். அவரை தவிர நம்மளை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் யாரால முடியாது என்பதை மோசே அறிஞ்சு கொண்டார். அதனால தலைமுறைக்கு தலைமுறைக்கு ஆண்டவரே தேவர் நீர் எங்களுக்கு அடைக்கலமான தேவன், ஆண்டவரே எனக்கு அடைக்கலத்தை கொடுக்கிறவர், எனக்கு பாதுகாக்க கொடுக்கிறவர் நீர் தான் என்பதை அறிஞ்சு கொண்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அநேக பரிசுத்தவான்கள் கூட அநேக நேரத்துல ஜெபிக்கிறது உண்டு. ஆண்டவரே நீர் எங்களுக்கு எங்க பிரயாணத்துல பாதுகாப்பு கொடுங்க, தம்முடைய ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு ஊழியக்காரர்களெல்லாம் ஜெபிக்கும் போது, பரிசுத்தவான்கள்லாம் ஜெபிக்கும் போது, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கும் போது, அப்பா உம்முடைய நாமத்தினால, ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லி ஆண்டவரே welcome பண்ணி உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்கப்பா, அடைக்கலத்தை கொடுங்கப்பா. அப்பா எந்த தீங்கும் எந்த வாதையும் எந்த பலவீனமோ சுகவீனமோ அணுகாதபடிக்கு அவரை காக்க, அவர் பிள்ளைகளை காக்க நீர் தான் வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்து அவர்களுக்காக ஜெபிப்பாங்க. இந்த நாள் என் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவரு. எல்லா பலவீனங்கள்லேருந்து சுகவீனங்கள்லேருந்து நமக்கு விடுதலை மட்டுமல்ல, பாதுகாப்பையும் கொடுக்கிறவர், நமக்கு அடைக்கலத்தையும் கொடுக்கிறவர்.
ஆண்டவர் ஒரு ஊழியரை இப்படியா மிஷினரி ஊழியத்துக்காக ஆண்டவர் அழைச்சார். அவர் ஒரு வட மாநிலத்து பகுதியில கடந்து சென்றார். அவரும் தன் குடும்பமாய் கடந்து சென்றார். ஊழியத்து நிமித்தம் கடந்து சென்றார். அந்த க ஊழியத்து நிமித்தம் கடந்து செல்லும் போது அவருக்கு ஒரு காட்டு பகுதிகளை ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எப்பயுமே மிஷினரிகள் வந்தால் தங்குகிற ஒரு காரியங்கள் அங்கே அரேஞ்ச் பண்ணி, அதுக்கப்புறம் தான் அவர்களுக்கு எந்த பகுதியில் ஊழியம் செய்யணும்னு அங்கே இருக்கிறவர்கள் சொல்லுவாங்க, எந்த பகுதியில் ஊழியம் செய்யணும் என்பதை. ஆனால் இவர் போய் அங்கே சில நாள் அவருக்கு பயிற்சி இருக்குது, சில வகுப்புகள் இருக்குது, அதனால் அவங்க தங்கியிருந்தாங்க. அவர் அவர் குடும்பம் மனைவி எல்லாம் தங்கியிருந்தாங்க. அங்கே காரியங்கள் நடக்கப்பட்டது. நடந்திருக்கும்போது ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியக்காரர் அந்த தேவன் கொடுத்த அந்த வார்த்தையின்படி மிஷினரி ஊழியத்தை கொடுத்த கர்த்தர் அழைப்பு கொடுத்த அந்த அழைப்பின்படி ஜெபிக்கிறது உண்டு. ஜெபிக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாராம், ஒரு சர்ப்பம் உன்னை தீண்டும்படி அது ஆயத்தமா இருக்கு, உன்னை தீண்டு தீண்டும்படி ஆயத்தமா இருக்கு, இன்னும் எப்போ பார்த்தாலும் நமக்கு அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊழியக்காரர் இருந்தாராம். நீ ஜாக்கிரதையா இருக்கணும், நீ ஜாக்கிரதையா இருக்கணும் சொல்லிட்டு ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லிட்டே இருந்தாராம். ஒவ்வொரு நாள் ஆண்டவரே இந்த காரியங்கள் எனக்கு தோணிட்டா இருக்கா, இன்னும் மறுபடியும் மறுபடியும் தோணிட்டு இருக்கு. அப்போ இரவு வேளையில ஜெபிச்சுட்டு குடும்பமா ஜெபிச்சுட்டு மனைவி பிள்ளைகளெல்லாம் ஜெபிச்சுட்டு சொன்னாங்களா, இங்க விஷப்பூச்சிகள் நடமாட்டம் இருக்குது, இங்க வரும்போது அநேக தகவல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டாங்க. ஒரு வகையான சர்ப்பம் பாம்பு கடித்தா இது வரைக்கும் பழைத்த ப பழைத்தவர்கள் சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள் அந்த பகுதியில் க இருக்கிற காரியங்கள் அநேக மிஷனரிகள் மூலமாக பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அங்கே வாழ்கிற மக்களால் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இந்த காரியங்களெல்லாம் அறிந்து சில நம்ம கேள்விப்பட்டது நிமித்தம் இந்த சத்தம் நமக்கு கேட்டுக்கொண்டிருக்கோன்ட்டு அவர் இருந்தார். எப்பயும் போல ஜெபிச்சுட்டு அப்போது மறுபடியும் மறுபடியும் நமக்கு அந்த சத்தம் கேட்குதுன்ட்டு, ஆண்டவரே உம்முடைய சத்தம் என்று நான் இருக்கிறேன், என் மனதுக்குள்ள ஒரு காரியம் இருக்குப்பா, உம்முடைய சத்தம் தான் எனக்கு தொனிச்சு கொண்டே இருக்குன்னு என்பதை நான் அறிஞ்சு கொண்டேன். ஆண்டவரே நான் என்ன காரியத்துக்காக ஆண்டவரே ஜெபிக்கணும் சொல்லுங்கப்பா, ஒரு சர்ப்பம் உன்னை தீண்டும்படி அது கொடிய விஷம் நிறைஞ்சு உள்ளதுன்ட்டு கர்த்தர் சொன்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு சொன்னப்போ கர்த்தர் சொன்னார், ஆனால் உனக்கு உனக்கு என் மகனே உனக்கு என்னுடைய பாதுகாப்பு இருக்கு, என்னுடைய அடைக்கலம் இருக்கு, அது ஆயத்தமா இருக்கு, நான் உன்னை எச்சரிக்கிறேன், உனக்கு முன்கூட்டியே நான் அதை அறிவித்தேன், அது உன்னை தீண்டாது, நீ அதை அறிந்து அது தலையை நீ நசுக்கி போடுவாய் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தாராம். நீ ஜாக்கிரதையா இருக்கணும் கர்த்தர் எச்சரித்தாராம். அப்படியா காரியங்கள் அறிந்து பிள்ளைகளை ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்னு பிள்ளைகளை மனைவி எல்லாருக்கும் எச்சரித்தார். இரவு வேளை பிள்ளைகளெல்லாம் ரெஸ்ட் ரூம் கொண்டு போய் கொண்டு வந்து இருக்கும்போது அவரும் அதிகாலையில் எழும்பி பிள்ளைகளெல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் அதிகாலையில் ரெஸ்ட் ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேஷனில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடிய நிற விஷம் நிறைஞ்ச ஒரு பாம்பு. அந்த பாம்பு அந்த பேஷனுக்குள்ளே சுற்றி இருந்தது. கண்டே பிடிக்க முடியாது, கண்டே பிடிக்காத அளவுக்கு அது சுற்றி இருந்தது. அப்போது தம் பிள்ளைகள் ஒவ்வொரு காரியங்கள் எல்லாவற்றையும் பாதுகாத்து எழுப்பி இவங்களெல்லாம் ஆயத்தமாயிட்டு ஜெப நேரத்துக்கு ஆயத்தப்படு படுத்திட்டு இவர் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்ட்டு இவர் போயிருக்கும்போது அப்போ கர்த்தருடைய மீண்டும் வார்த்தை, இங்கே தான் இருக்குது அந்த சர்ப்பம், இங்கே தான் மறைந்து உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆண்டவர் அப்படியான்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த பாத்ரூம்குள்ளே அவர் தேடி பார்த்தாராம். அப்போது கர்த்தர் சொன்னாராம், அந்த டாய்லெட் ப்ரெஷ் பண்ணு, அந்த டாய்லெட் வாட்டர் டேங்கை நீ ப்ரெஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி ப்ரெஷ் பண்ணும்போது அது அந்த தண்ணியில் வழுவி மறுபடியும் விழுந்து மறுபடியும் வீரியம் கொண்டு மறுபடியும் எப்போதும் போல சுற்றி கொண்டதான். அப்போது கர்த்தர் சொன்னார், இந்த ஆயுதத்தை கொண்டு அதை தலையை நசுக்கு, வாழை நசுக்குன்ட்டு. அது அந்த தண்ணி வடிஞ்சதுனால அதால் கிரிப் இல்லாமல் இருக்க முடியாமல் உடனே போயிட்டு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி ஒரு ஆயுதம் கொண்டு வந்து அதை வாழை நசுக்குன உடனே மறுபடியும் அந்த பேஷனுக்குள்ளே விழுந்தது. மறுபடியும் அந்த பேஷனுக்குள்ளே தலையை நசுக்கி அதை கொண்டு வந்து அந்த ஊழியக்காரர் வெளியே போட்டார். அன்பு தேவஜனமே, கர்த்தர் சொன்னாரு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமான தேவனுடைய பாதுகாப்பு அடைக்கலம் இப்பூமியில கர்த்தர்களிடத்தில் தான் வருகிறது. இந்த பூமியில நீ எங்க சுற்றி எங்க திரிஞ்சாலும் அந்த பாதுகாப்பு அடைக்கலம் வேற ஒரு மனுஷனுக்கு எங்கேயுமே கிடையாது என்பதை அறிந்த மோசே, இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தத்துல கடந்து போறாங்க தெரிஞ்சவனும் அந்த வனாந்தத்துல கொள்ளிவாய் சர்பங்கள் இருந்தது. ஆனா தேவனுடைய உன்னதமான பாதுகாப்பு தம்முடைய ஜனங்களுக்கு கிடைச்சதுன்று மோசே அறிஞ்சார். உன்னதமான தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார், பாதுகாப்பை கொடுக்கிறார், அவர்களை பத்திரமா பார்த்து கொள்வார், பார்த்து கொள்ளுகிறார் என்பதை மோசே அறிஞ்சதுனால ஆண்டவரே தேவரே தலைமுறை தலைமுறைக்கும் அவர் சொல்றாரு, ஆண்டவரே தேவரே தலைமுறை தலைமுறைக்கும் எங்களுக்கு அடைக்கலமானவர். அந்த அடைக்கலமான தேவனுடைய சமூகத்துல நாம் இருக்கிறோம், அடைக்கலமான தேவனுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம், அவருடைய சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறோம். எத்தீங்க உங்களை அணுகாதபடி பாதுகாக்கிற கர்த்தர் உண்டு. ஹல்லேலூயா. அந்த சர்பத்தை பார்த்து அந்த மிஷினரி கூட்டம் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது அவ்வளோ சீக்கிரத்துல கையில மாட்டவும் மாட்டாது, அவ்வளோ சீக்கிரத்துல அடிக்கவும் முடியாது. ஆனா இதை கடிச்சு இது வரைக்கும் உயிர் பேச்சவங்களே இல்லை. எவ்வளோ ஆச்சரியமான தேவன். அவருடைய வாழ்வுல தெய்வம் சொன்ன காரியங்களை அவர் பகிர்ந்து கொண்டார், ஒரு சாட்சி அவர் பகிர்ந்து கொண்டார். அப்படியாய் தம்முடைய பிள்ளைகளை தேவன் அடைக்கலத்தை கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து பராமரித்து கர்த்தர் வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு அந்த உன்னதமானவருடைய மறைவு உனக்கு இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, அடைக்கலம் இருக்கு. சர்வ வல்லவருடைய நிழலில் நீங்க தங்கி இருக்கிறதுனால கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு அடைக்கலத்தை கர்த்தர் கொடுப்பாராக. ஹல்லேலூயா. உன்னதமான தேவனுக்கு நன்றிகளை செலுத்துங்க, நன்றிகளை செலுத்துங்க. எத்தீங்கும் இது வரைக்கும் என்னை அணுகாதபடி பாதுகாத்த தேவனே உமக்கு நன்றி அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். உம்முடைய தலைமுறை தலைமுறைக்கும் நீர் எங்களுக்கு கொடுத்த அடைக்கலத்துக்காய் நன்றிகளை செலுத்துவோம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா உம்மை துதிக்கிற எத்தனை பலவீனங்கள் எத்தனை சுகவீனங்கள் வந்த போதும், உலகம் முழுதும் கொடிய வியாதிகள் ஆண்டவரே, பலவீனம், கொரோனா என்ற வைரஸ் பரவின போதும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கும் எத்தனை ஆண்டவரே பாதுகாப்பு கொடுத்தீங்களப்பா. அப்பா அடைக்கலத்தை கொடுத்தீங்களப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. அப்பா நீர் அவர்களை காப்பாற்றினது போல இந்த நாள் ஆண்டவரே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படி நீர் அவர்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன், அடைக்கலத்தை கொடுக்கிற தேவனா இந்நாளையும் எங்களோட கர்த்தர் பேசியிருக்கிறதுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இப்படி சர்வ வல்லமுள்ள நல்ல நாமத்துக்கே நாங்கள் மகிமைகளை செலுத்துறோம். இயேசு ராஜா விலையேற பெற்ற வல்லமுள்ள நாள், இயேசு ராஜா விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்துக்கு மகிமைகளை செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, சர்வ வல்ல தேவன் உங்களோட கூட இருக்கிறார். அவர் ஆபிரகாமின் தேவன், ஆபிரகாம் கூட இருந்த கர்த்தர் அவர் உங்களோட கூட இருக்கிறார். இந்த நாள்ல உங்களுக்கு பாதுகாப்பு அடைக்கலத்தை கொடுத்து அவர் வழி நடத்த வல்லமுள்ளவரா இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.